இன்று இந்த கதை உங்கள் மனதை உறுதி உணர்வோடு சிந்திக்க வைக்கும். நாம் பல சமயங்களில் நாய்களின் பெயர்களை உதாரணமாக பயன்படுத்துகிறோம். யாரையாவது திட்டும்போது நாயின் பெயரை வாயிலே கொண்டு வருகிறோம். நாம் தான் மனிதர்களை திட்டுகிறோம், ஆனால் அவன் பெயர் கெட்டுப்போகிறது. நாய் இவ்வளவு மோசமான உயிரா? நாம் ஒருபோதும் அதை உண்ண மாட்டோம். அது எத்தனை நாட்கள் வாசலில் பசியோடு கிடந்தாலும் நமக்கு கவலையில்லை. ஆனால் அதன் பெயரை திட்டுவதற்கு மட்டும் நாம் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டோம். ஐந்து நிமிடங்கள் ஒதுக்கி தயவு செய்து இந்த கதையை முழுவதும் கேளுங்கள். ஒருவேளை உங்கள் எண்ணங்கள் மாற்றம் அடையக்கூடும். வணக்கம் நண்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறுநாள் சுரேஷ் அந்த குருவை சந்திக்க புறப்பட்டான். அங்கு சென்றதும் குரு தனது ஆசிரமத்தில் சிலருக்கு போதனை அளித்துக் கொண்டிருப்பதை சுரேஷ் பார்த்தான். சுரேஷ் வணங்கி, குருதேவா, என் மனதில் ஒரு கேள்வி எழுந்துள்ளது என்றான். குரு சிரித்தவாறு, பயப்படாமல் கேள், உன் மனதில் என்ன கேள்வி என்றார். குருதேவா, ஒரு நாய்க்கு ஒரு துண்டு ரொட்டி போடுவதால் மனிதனுக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதை நான் அறிய விரும்புகிறேன் என்று சுரேஷ் கேட்டான். அதற்கு குரு, ஒரு நாய்க்கு ரொட்டி கொடுப்பதனால் கிடைக்கும் எட்டு நன்மைகளை அறிந்தால் மனிதன் ஒருபோதும் துக்கப்பட மாட்டான் என்றார். நண்பனே, ஒரு நாய்க்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுத்தால் மனிதனுக்கு எட்டு நன்மைகள் கிடைக்கும். இந்த நன்மைகளை யார் உணர்ந்தாலும் அவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், துன்பங்கள் வராது. இந்த பூமியில் யாராவது ஒரு நாய்க்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுத்தால் அவருக்கு எட்டு நன்மைகள் கிடைக்கும். அவர் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார். மரணத்திற்குப் பிறகு மோட்சம் பெறுவார். கதையை ஆரம்பிப்போம். ஆனால் நண்பர்களே, தொடரும் முன் நீங்கள் கௌதம புத்தரின் உண்மையான பக்தர் என்றால் இந்த வீடியோவை விரும்பி கருத்துப் பெட்டியில் நமோ புத்தாய் என்று எழுதுங்கள். குரு கூறினார், நண்பனே, உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேள். பிறகு உனக்கு எல்லாம் தெளிவாக புரியும். ஒரு காலத்தில் ஒரு கருப்பு நாய் இருந்தது. அது மிகவும் பரிதாபமாகவும் பசியுடனும் தாகத்துடனும் இருந்தது. அது கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று பார்த்தது. ஆனால் யாரும் அதற்கு ஒரு துண்டு ரொட்டியும் கொடுக்கவில்லை. பசியால் அவ்வாறு அலைந்து திரிந்தது. ஒரு நாள் அது கிராமத்துக்கு வெளியே உள்ள ஆற்றங்கரையில் இருந்த ஒரு ரிஷியின் ஆசிரமத்திற்குச் சென்றது. அது ரிஷியிடம், முனிவரே, நீங்கள் மிகவும் அறிஞரும் ஞானியும் என்று நான் நினைக்கிறேன் என்றது. அதனால்தான் பசி தாங்காமல் உங்களிடம் வந்தேன். தயவு செய்து எனக்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுங்கள். அதை சாப்பிட்டு என் பசியை போக்கிக் கொள்வேன் என்றது. ரிஷி கூறினார், நாயே, கிராமத்தில் யாரும் உனக்கு ரொட்டி கொடுக்கவில்லையா? அதைச் சாப்பிட்டு உன் பசியை போக்கிக் கொள். அதற்கு நாய், முனிவரே, நான் என்ன சொல்றது? என் வார்த்தைகளை நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்றது. ரிஷி சொன்னார், நாய், நீ சொல்வதை நான் நம்புகிறேன்.
நீ மிகவும் பரிதாபமாக இருக்கிறாய் என்றார். நாய் சொன்னது, சரி முனிவரே, என் கதையை இப்போது உங்களிடம் சொல்கிறேன். முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது நாய் ரிஷியிடம், முனிவரே, உலக மக்களே, எம்மீது இரக்கம் காட்டுங்கள். எங்களுக்கு வீடு கிடையாது, புகலிடம் கிடையாது, சம்பாதிக்கத் தெரியாது, ஆடை அணியவும் தெரியாது. அதனால்தான் குளிரிலும் வெயிலிலும் மழையிலும் இப்படியே சுற்றித் திரிகிறோம். எங்களுக்கு படிக்கவும் எழுதவும் தெரியாது. உங்களைப் போல ஒழுக்கம் எங்களுக்கு தெரியாது. உங்களைப் போல பேசவும் தெரியாது. இது எங்கள் துரதிருஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் உங்களைப் போலவே எங்களுக்கும் பசி ஏற்படும். காயம்பட்டால் உங்களைப் போலவே எங்களுக்கும் வலிக்கும். உங்களைப் போலவே எங்களுக்கும் இறப்பு வரும். இந்த மூன்று விஷயங்களில் மட்டும்தான் நாங்கள் உங்களைப் போல இருக்கின்றோம். அதனால் எங்களின் மீது கருணை காட்டுங்கள். எங்களுக்கு மேலும் துன்பம் தர வேண்டாம். கடவுள் ஏற்கனவே எங்களை துன்பத்துடன் அனுப்பியிருக்கிறார். அதற்கு மேல் நீங்கள் கூட எங்களை கொடூரமாக தொந்தரவு செய்கிறீர்கள். நாங்கள் உங்களைப் போல் மனிதர்கள் அல்ல. நாங்கள் அடிமை உயிரினங்கள் மட்டுமே. பிறந்தபோது எங்களது கண்களும் காதுகளும் மூடப்பட்டே இருந்தன. நீங்கள் பிறந்தபோது நடந்தாடும் கொண்டாட்டங்கள், பாடல்கள், வாத்திய ஓசைகள் அவை எங்கள் பிறப்பில் கூட நடந்ததா என்றே தெரியவில்லை. எங்கள் பிறப்பை யாரும் கொண்டாடினார்களா? எங்களுக்கான படுக்கை மென்மையான பஞ்சு அல்ல, அது குளிரும் அழுக்குமாக இருந்தது. நான் என் மனதுக்குள் ஒரு பெரிய வீட்டில் பிறந்திருக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் எங்கள் கண்கள் திறந்தபோது நீங்கள் நாய் என்று பழிக்கும் எங்கள் தாய் தன் ஐந்து குட்டிகளை மார்போடு அணைத்து ஒரு சாம்பல் குவியலில் படுத்திருந்தாள். நாங்கள் ஐந்து சகோதரர்கள். அந்த நான்கு பேரும் சிவப்பு பழுப்பு நிறங்களில் இருந்தார்கள். நான் மட்டும் கருப்பு நிறத்தில் இருந்தேன். நான் இளையவன் என்பதால் மிகவும் பலவீனமாக இருந்தேன். எங்கள் தாய் எங்களை அதிகம் அணுகமாட்டாள். ஏனெனில் அவளுக்கே தன் பசியை ஆற்ற உணவுக்காக தேட வேண்டியிருந்தது. அவள் சாப்பிடவில்லை என்றால் எங்களுக்கு எப்படி பால் தருவாள்? அந்த ஒரே தாயை நம்பியே நாங்கள் ஐந்து பேரும் வாழ்ந்தோம். அவளின் நிலைமை எப்போதும் பரிதாபமாகவே இருந்தது. தன் உணவுக்காக அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே இருப்பாள். சில நேரங்களில் உணவு கிடைக்கும், சில நேரங்களில் கிடைக்காது. ஆனாலும் எங்களை ஐந்து பேரையும் அவள் எப்போதும் கண் பார்வையில் வைத்துக் கொண்டாள். இறுதியில் அவள் எங்கள் தாய்தானே, இரவெல்லாம் விழித்திருந்து கிராமத்துக்குக் காவல் காத்தாள். எந்த அந்நியனும் தீய எண்ணத்துடன் கிராமத்தை நோக்கி எட்டிப் பார்க்கக்கூட துணிவதில்லை. மற்ற கிராம நாய்கள் கூட எங்கள் தாயை பார்த்துப் பயந்து கிராமத்திற்குள் வருவதில்லை. விவசாயிகளின் வயலில் ஏதாவது மிருகம் பயிர்களை உண்ண வந்தால் எங்கள் தாய் பாய்ந்து சென்று விரட்டி விடுவாள். இத்தனை செய்தும் சில மனிதர்கள் அவளுக்குக் கூட உணவு தர மறுத்தனர். உணவுக்காக அவள் சில சமயங்களில் சண்டையிட வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டாள்.
சில நேரங்களில் மக்கள் அவளை தடியால் அடித்து விரட்டினர். அந்த நாட்களில் பசியும் தாகமும் அவளை மிகவும் அவலப்படுத்தியது. முனிவரே, எங்களுக்கும் உங்களைப் போல் பசியும் ஏற்படும். அதனுடன் அந்த தாய்க்கு தனது ஐந்து குட்டிகளின் கவலையும் இருந்தது. தாயாய் இருந்ததால் பசி அவளை அமைதியாக உட்கார விடவில்லை. கிராம மக்கள் கூட அதை பார்த்து இறங்கியபடியே இருந்தனர். அந்த தாய் உதவியின்றி வீடுகளுக்குள் திருடியாக நுழைந்து ஏதாவது உணவு கிடைத்தால் அதை சாப்பிட்டு பசியை தணித்தாள். பலமுறை மக்கள் அவளது திருட்டுத்தனத்தைக் கண்டு தடியுடன் ஓடினார். சில இரக்கமற்றவர்கள் அவளை வீட்டிற்குள் அடைத்து அடித்து பலமுறை துன்புறுத்தினர். எங்கள் தாயின் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிவிட்டது என்று அந்த நாய் ரிஷியிடம் சொன்னது. முனிவரே, எங்கள் தாய் என்ன தவறு செய்தாள்? அவள் தனது வயிற்றுக்காகவே உணவைத் திருடினாள். திருடுவதில் எங்களுக்கு விருப்பமில்லை. ஆனால் பசி என்பதுதான் எங்களை இத்தனை கீழ்த்தரமான செயல்களுக்கு கட்டாயப்படுத்துகிறது. ஒரு நாள் கடும் மழை பெய்து கொண்டிருந்தது. ஆலங்கட்டி மழை பொழிந்தது. குளிர்ந்த காற்று எங்கள் உடல்களில் ஊடுருவியது. அந்த கடும் குளிரில் எங்கள் மூன்று சகோதரர்கள் உயிரிழந்தனர். அந்த நாள் எங்கள் தாய் ஆற்ற முடியாத வேதனையுடன் கதறிக்கொண்டே அழுதாள். ஆனால் மனிதர்கள் எங்கள் வேதனைகளை உணர்ந்திருக்கவில்லை. ஏனெனில் அவர்களது குழந்தைகள் இறக்கவில்லை என்பதால் அவர்கள் எங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று அந்த நாய் சொன்னது. முனிவரே, அந்த நேரத்தில் எங்களிடம் இரண்டு சகோதரர்கள் மட்டுமே இருந்தோம். எங்கள் தாய் எங்களை இருவரையும் முழுமையாக கவனிக்க ஆரம்பித்தாள். ஒரு நாள் அந்த கிராமத்தில் ஒரு செல்வந்தரின் வீட்டில் பெரிய விருந்து நடந்து கொண்டிருந்தது. அந்த வீட்டில் பலவிதமான இனிப்புகள் தயாரிக்கப்பட்டிருந்தன. விருந்துக்கு ஏராளமான மனிதர்கள் வந்திருந்தனர். எங்கள் தாய் பசியால் தவித்து அந்த வீட்டில் ஏதாவது உணவு கிடைக்கும் என நினைத்து பலமுறை அங்கே சென்றாள். ஆனால் மக்கள் அவளை அடித்து விரட்டினர். ஒரு துண்டு ரொட்டியாவது சாப்பிடுவதற்கு எரியக்கூட யாருக்கும் இரக்கம் வரவில்லை. அந்த ரொட்டியால் அவர்களுக்கு என்ன இழப்பாகும்? எங்கள் தாய் மீண்டும் மீண்டும் அங்கே சென்று நின்று பார்த்துக் கொண்டிருந்தாள். விருந்துக்கான ஏற்பாடுகள் செல்வந்தரின் வீட்டுத் தோட்டத்தில் ஆரம்பித்தன. விருந்தினர் அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. என் தாயும் அங்கே சென்று வாலை அசைத்து மக்களை நோக்கி அன்போடு பார்த்தாள். உணவு பரிமாறியவன் ஏதோ ஒரு வேலையிற்காக உள்ளே சென்றபோது என் தாய் மெதுவாக ஒரு ரொட்டியை எடுக்க முனைந்தாள். அந்த நேரம் மற்றொருவன் என் தாயின் அந்த செயலை பார்த்துவிட்டான். உடனே சுற்றிலும் இருந்தவர்கள் கத்திக் கொண்டு அவளை நோக்கி ஓடி வந்தார்கள். அவர்களின் சத்தத்தைக் கேட்டதும் என் தாய் மிகவும் பயந்து விட்டாள். இரண்டு மூன்று பேர் தடியுடன் அதன் பின்னால் கொடூரமாக விரைந்து வந்தனர். என் தாய் பயந்தவாறு அங்கிருந்து ஓடத் தொடங்கினாள். ஆனால் தப்பிக்க ஒரு வழியும் கிடைக்கவில்லை. ஏனெனில் எதிர்ப்புறத்திலிருந்து மக்கள் தடியுடன் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது என் தாய் அந்த விருந்தில் உணவு சாப்பிடும் மக்களை தாண்டி ஓட ஆரம்பித்தாள்.
பின்னர் அந்த நாய் கூறியது, முனிவரே, என் தாய் அங்கிருந்து வெளியேறும்போது உணவு பரிமாறியவர்களை பார்த்து பாராட்டியது அல்ல, உணவு சாப்பிடும் மக்களை பார்த்ததில்தான் அதற்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. அங்கு இருந்த அனைவரும் திடீரென எழுந்து நின்றார்கள். நாய் தாண்டி சென்றதால் உணவு இப்போது தீட்டாகிவிட்டது என்று அவர்கள் கூற ஆரம்பித்தனர். விருந்துக்காக தயாரிக்கப்பட்ட உணவுகள் அனைத்தும் வீணாகிவிட்டன. இப்போது என்ன செய்வது என்று அனைவரும் ஒருவரோடு ஒருவர் ஆலோசிக்க ஆரம்பித்தனர். அந்த நேரத்தில் அந்த செல்வந்தர் சோகத்தில் மூழ்கி விம்மி விம்மி அழுதார். சிலர், ஒரு நாய் தாண்டிச் சென்றால் எப்படி உணவு தீட்டாகும் என்று வாதம் செய்தனர். அது உணவையும் பாத்திரத்தையும் தொடவில்லை, சும்மா தாண்டியே போனது அல்லவா என்று அவர்கள் சொன்னார்கள். மேலும், நகரங்களில் மக்கள் நாய்களை வளர்த்து வீட்டுக்குள் தூங்க வைக்கிறார்கள். அவர்களுக்கு உணவும் கொடுப்பார்கள். அதில் எந்த தவறுமில்லை என்றும் அவர்கள் கூறினர். ஒரு நாய் தாண்டிச் சென்றால் உணவு கெட்டுப் போகாது என்றும் சிலர் வலியுறுத்தினர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த சிலர் பெரிய குடும்பங்களைச் சேர்ந்தவர்களாக இருந்தனர். அவர்கள் ஒரு வார்த்தையும் பேசாமல் இருந்தார்கள். உணவு தீட்டாகிவிட்டது, இப்போது இதை நாங்கள் சாப்பிட முடியாது என்று அவர்கள் உறுதியாக கூறினர். இறுதியில் அவர்களது பேச்சுதான் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அப்படியே அந்த உணவு அனைத்தும் ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. அந்த நாளில் என் தாய்க்கு முழுமையாக வயிறு நிறைய உணவு கிடைத்தது. தனது வாழ்நாளில் அவள் இதுபோன்று மகிழ்ச்சியான தருணத்தை காணவே காணவில்லை. ஆனால் அந்த மகிழ்ச்சி அவளுக்கு பெரிய தொல்லையாகவே மாறியது. பசி தீர்ந்து அமைதியாக ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தாள். அப்போது அந்த செல்வந்தர் தடியுடன் அங்கு வந்து என் தாயை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தார். அங்கிருந்து தப்பிக்க அவளுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. கடுமையான அடிகளால் என் தாய் வேதனையில் முழுமையாக கதறத் தொடங்கினாள். அவள் குரல் செவி கொடுத்தால் கல்லும் உருகும் அளவுக்கு வலியோடு வெளிப்பட்டது. ஆனால் அந்த இரக்கமற்ற மனிதனுக்கு அவளின் நிலை குறித்து சிறிதும் இரக்கம் ஏற்படவில்லை. அவன் தொடர்ந்து எக்காரணமும் இன்றி தடியால் அடித்துக் கொண்டிருந்தான். என் தாயின் அந்த கதறல் கிராமம் முழுவதும் பரவியது. அதன் பிறகு சிலர் ஓடி வந்து, செட்டியாரே, வேண்டாம், பசியால் மனிதனின் அறிவே அழிந்துவிடும் என்று அவரை சமாதானப்படுத்தினர். இது ஒரு விலங்கு. இதற்கு நல்லது கெட்டது பற்றி என்ன அறிவிருக்கும்? இப்போது இதை அடித்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துவிட்டது என்று அவர்கள் கூறினர். மக்கள் சமாதானப்படுத்திய பிறகு அவன் எங்கள் தாயை அடிப்பதை நிறுத்தினான். பிறகு மிகுந்த துன்பத்துடன் எங்கள் தாய் எங்களிடம் வந்தது. எங்களிடம் வந்து அந்த நிகழ்ந்ததை என் தாய் கதையை இரு சகோதரர்களிடமும் சொன்னாள். நாய்களாக பிறந்த எங்கள் வாழ்க்கை எவ்வளவு வலியுடன் நிறைந்தது என்று நாங்கள் எண்ணினோம். ஒரு துண்டு ரொட்டிக்காக ஒரு மனிதன் நாயை ஒரு திருடனைப் போல் அடிக்கிறான். எங்கள் வேதனையை உணர முடியாத இத்தகைய மனிதர்கள் எங்களுக்கு பயனற்றவர்கள்.
அந்த நாய் கூறியது, முனிவரே, ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு வெளியே ஒரு பிராமணன் வந்து தங்கியிருந்தான். அவன் தன் இரவுக்கான உணவிற்காக ஒரு இடத்தில் அடுப்பை அமைத்து அதில் பருப்பு வெந்து கொண்டிருந்தது. பிறகு அதற்காக மாவும் பிசைந்து வைத்திருந்தான். அவன் அருகிலிருந்த கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுக்கச் சென்றான். அப்போது எங்கிருந்தோ என் தாயும் அங்கே சுற்றிக் கொண்டு வந்தாள். அது அங்கே இருந்த மாவை பார்த்ததும் இதற்கு யாரும் உரிமையில்லை என்று நினைத்திருக்கலாம். அந்த எண்ணத்தில் அது அந்த மாவை சாப்பிடத் தொடங்கினாள். மறுபுறம் அந்த பிராமணன் கிணற்றருகில் இருந்து அந்த காட்சியை பார்த்தான். அவனுடைய மாவை ஒரு நாய் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அவன் அதைக் கண்டு மிகுந்த வருத்தத்தில் மூழ்கினான். ஏனெனில் அந்த பாவம் மனிதனும் இரண்டு நாட்களாக பசியுடன் கலைத்திருந்தான். சிலர் அவனை நோக்கி, அடே பிராமணரே, இந்த நாய் உன்னுடைய மாவையும் கெடுத்துவிட்டதே என்று கூறினர். நேற்றும் இதுதான் செட்டியாரின் சமையலறையை பாழாக்கியது என்று சிலர் சொன்னார்கள். பிராமணன் துக்கத்துடன், அடடா, இந்த துஷ்ட நாய் என் மாவை சாப்பிட காத்திருக்கிறது என்று எனக்கு தெரியாதே என்று கூறினான். தன் கோபத்தில் எதையும் யோசிக்காமல் அவன் தடியை எடுத்து என் தாயின் மீது பாய்ந்தான். என் தாய் அந்த மாவை முழுமையாக சாப்பிடவும் முடியவில்லை. அதற்குள் அதன் மீது தடி விழுந்தது. அந்த அடியின் தாக்கம் காரணமாக மாதக்கணக்காக என் தாய் வலியில் அலைந்தாள். அப்போதுதான் மனிதன் எவ்வளவு சுயநலவாதி என்பதை நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் அவனுக்காக எவ்வளவு வேலை செய்தாலும் அவன் எங்களை ஒருபோதும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த நாய் மேலும் கூறியது, முனிவரே, எங்கள் குறை ஒன்றே. எங்களை வருத்தும், எங்களை கீழ்த்தரமாக பார்த்தாலும் மனிதர்களுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். எங்களை அன்புடன் உணவளிப்பவர்களுக்கு எங்களால் கிடைக்கும் உதவிகளை அவர்கள் அறிவதில்லை. நாங்கள் வீட்டை பாதுகாப்பது மட்டுமல்ல, பல்வேறு நன்மைகள் செய்வோம். ஆனால் மனிதர்கள் அவற்றை உணர்வதில்லை. குரு கூறினார், ஒரு நாய் ஒரு ரொட்டியை சாப்பிடுவதால் மனிதனுக்கு ஏற்படும் நன்மைகளை உணர்ந்தால் அவன் தனது வாழ்க்கையில் வரும் இழப்புகளிலிருந்து தப்பிக்க முடியும். இன்று நான் உங்களுக்கு நாய் ரொட்டி சாப்பிடுவதால் ஏற்படும் எட்டு நன்மைகளை சொல்லுவேன். மனிதனுக்கு தெரியாது, வீட்டில் ரொட்டி தயாரிக்கும்போது முதல் ரொட்டி பசுமாட்டிற்கும் கடைசி ரொட்டி நாய்க்கும் உரியது. குரு கூறினார், கடவுள் இந்த விதியை அமைத்தார். ஆனால் மனிதன் அந்த கடவுளின் விதியை மறந்து முதல் ரொட்டியையும் கடைசி ரொட்டியையும் தானாகவே சாப்பிடுகிறான். இதன் பின்விளைவு அவனது வாழ்க்கையில் தோல்விகளாகக் காணப்படும். நாய் என்பது ஒரு உயிரினம். அதற்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் மனிதனின் வாழ்க்கையிலுள்ள கிரக தோஷங்கள் நீங்கும். குரு இதைத் தொடர்ந்து கூறினார். நாய் ரொட்டி சாப்பிடுவதால் ஏற்படும் முதல் நன்மை என்னவெனில், நாய் ரொட்டி சாப்பிடுவதால் சனி கிரகத்தின் எதிர்மறை விளைவுகள் குறையும். சனி கிரகம் ஒருவரின் மீது தீய பார்வை செலுத்தும்போது அந்த மனிதன் முழுமையாக வீழ்ச்சியடைவான்.
யாருடைய ஜீவனில் சனியின் மகா தசா ஆரம்பிக்கிறதோ அவருடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடையும். மேலும் அந்த மனிதன் பொருளாதாரத்திலும் கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். அப்போது ஒருவர் ஒரு நாய்க்கு ரொட்டி கொடுத்தால் சனி கிரகத்தின் தீய விளைவுகள் அதிகம் குறையக்கூடும். நாய் ரொட்டி சாப்பிடுவதால் ஏற்படும் இரண்டாவது நன்மை, அதிர்ஷ்டம் உங்களுக்கு பக்கமாக மாறும். உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் முற்றிலும் அழிந்து போகும். நாய் ரொட்டி சாப்பிடுவதால் ஏற்படும் மூன்றாவது நன்மை. மூன்றாவது நன்மை இது. நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைகிறாள். உங்கள் வீட்டில் செல்வ வளம் எப்போதும் நிலைத்திருக்கும். நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் தான் இது சாத்தியமாகிறது. நான்காவது நன்மை, நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் உங்களுக்கு கடன் சேராது. ஏற்கனவே நீங்கள் ஏதாவது கடனில் இருந்தால் அதிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். கடோது. இது நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் கிடைக்கும் ஐந்தாவது நன்மை. நாய்க்கு காலை மாலை இரு வேளையும் உணவளிப்பதால் உங்கள் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். இது நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் கிடைக்கும் ஆறாவது நன்மை. நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் மூலம் உங்கள் ஆயுள் நீடிக்கும். கூடுதலாக தடைபட்ட பணமும் மீண்டும் திரும்ப வந்து சேரும். இது நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் கிடைக்கும் ஏழாவது நன்மை. எப்போதும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் மனமும் உறுதியுடன் வலிமையுடன் இருக்கும். உங்கள் மனதில் எப்போதும் நல்ல ஆற்றல் பெருகியிருக்கும். மனதில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றும். நாய்க்கு ரொட்டி கொடுப்பதனால் கடவுளும் மகிழ்ச்சியடைகிறார். ஏனெனில் கடவுள் அனைத்துயிர்களையும் அன்புடன் பார்த்து பராமரிக்கிறார். மேலும் அனைத்து உயிரினங்களையும் கருணையுடன் நடத்தும் மனிதனை கடவுள் என்றும் அருளால் ஆசி செய்வார். அந்த குடும்பத்தின் மீது கடவுளின் அருள் எப்போதும் நிலைத்திருக்கும். உங்கள் மூத்தவர்கள் சொன்னிருப்பதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். நாய் அழுவது அசௌபாக்கியத்தின் அறிகுறி என்று சொல்லுவார்கள். ஏதேனும் சங்கடம் அல்லது மரணம் ஏற்படும் என்று பழமொழி கூறும். அதனால் நாயை ஒருபோதும் அழவைக்கக் கூடாது. இவ்வாறு குரு நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் ஏற்படும் எட்டு நன்மைகளை சுரேஷுக்காக விளக்கிக் கூறினார். மேலும் எந்த மனிதன் நாய்க்கு ரொட்டி கொடுக்கிறானோ அவனுக்கு இந்த எட்டு நன்மைகளின் முழு பலனும் கிடைக்கும். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கீழே கருத்துப் பகுதியில் தெரிவிக்கவும். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். விரைவில் ஒரு புதிய கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் உடல் நலனையும் மனநலனையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி. நமோ புத்தாயா.